அனைவருக்கும் வணக்கம். ஸ்கிரீனில் பார்க்குற இந்த பிரச்சனைகள் உள்ளவங்க யாராவது இருந்தாங்கனாக்கா, எங்களால் முடியல, எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அவசரப்படுறவங்க சேனலோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. அது மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் முடிந்த உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சில முறைகளை செய்து உங்களுக்கு அனுப்புகிறோம். இப்போது இந்த பதிவில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போது இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற இந்த வசிய மந்திரம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப பவர்ஃபுல்லான பழமையான ஒரு வசிய மந்திரம். நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் உங்கள் அன்புக்கு, பாசத்திற்கு, உங்கள் ஆசைக்கு கட்டுப்படாத நபர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்கள எப்படி வழிக்கு கொண்டு வரங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரே நாளில் பண்ணக்கூடியது, ஒரே நாளில் ரிசல்ட் அன்றைக்கே தெரிய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அதை வச்சே நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். இந்த மந்திரம் ஜபம் பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது. இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் கூட நீங்கள் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 108 முறை பண்ணால் போதும். அதுக்கு மேலே கூட நீங்கள் பண்ணலாம். எங்கிட்ட நேரம் இருக்குது அப்படிங்கிறவங்க அதுக்கு மேலே கூட பண்ணலாம். அவங்க பேர் சேர்த்து சொல்ல வேண்டிய மந்திரம். அவங்களுடைய பேர் ஒரிஜினல் பேராக இருக்கணும். கூப்பிட்ற பேர் ஒன்று இருக்கும், ஜாதகத்தில் ஒரு பேர் இருக்கும், அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஜாதகத்தில் என்ன பேர் இருக்கோ அந்த பேரை சேர்த்து ஜபம் பண்ணுங்கள், அன்றைக்கே ரிசல்ட் கிடைக்கும். கிழக்கு முகமாக அமர்ந்து பாய் போட்டு உட்காருங்க, அல்லது சேர் மேலே உட்காந்து கூட பண்ணலாம். அவங்கள நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை பண்ணால் போதும். அதுக்கு மேலே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு மேலே கூட பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கே ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு பார்வை பார்த்தாலே போதும், உங்கள் சொல் பேச்சை கேட்டு உங்கள் இஷ்டப்படி, எண்ணப்படி, ஆசைப்படி அவர்கள் உங்கள் பக்கம் வருவார்கள். உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு, காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பு. பிரிஞ்சிருக்காங்க, உங்களுக்குள்ளே எந்த விதமான ஒரு அந்த உடல் ரீதியான உறவுகள் இல்லை அப்படின்னு அவசரப்படுறவங்க இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். மாற்றம் இம்மிடியட்டாக தெரியும் உங்களுக்கு. இது பழமையான மந்திரம், இது ரொம்ப பழமையான மந்திரம். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக மந்திரத்துக்கு போயிடலாம். மந்திரம் பண்ணும்போது பாதியிலலாம் எந்திரிக்கக்கூடாது, ஃபோன்லலாம் பேசக்கூடாது, கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். வேறு நினைவுகளை மனசு அலைப்பாய விட்டு பண்ணிங்கன்னா பலனே கிடைக்காது. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் ஓம் காமாட்சி தேவி பேர் சேர்த்துக்கோங்க. மம போக வசியம் சுவாஹா. ஓம் காமாட்சி தேவி பெயர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விரும்பினோடைய பேரை சேர்த்து மம போக வசியம் சுவாஹா. இதை வந்து 108 முறை பண்ணலாம், அதற்கு மேலே கூட பண்ணலாம். ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். அற்புதமான பழமையான ஒரு மந்திரம். தொடர்ந்து பண்ணிகிட்டே வரலாம். நீங்கள் எவ்வளோக்குள்ள பண்ணீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பார்வை பார்த்தாலே போதும், உங்களை கண்டு மயங்கிடுவாங்க, உங்களை கண்டு பயப்படுவாங்க, உங்களை கண்டு நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த காலை நேரத்தில் பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.